ஹலோ வணக்கம் மக்களே, welcome to the channel Oon Virunthu. இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் நம்ம ஒரு வீக்கெண்ட் ஸ்பெஷலான ஒரு ரெசிபியில் தான் வந்து பார்க்க வந்திருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் வீட்லேயும் NonVeg இருக்கும் வீக்கெண்டில். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குதிரைவாலி அரிசியும் Mutton குழம்பும். இதுக்கு நம்ம குதிரைவாலி அரிசியை வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு எடுத்து வைக்க போகிறோம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அது தனியாக வச்சுருங்க. இப்போ நம்ம Mutton குழம்பு செய்கிறதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ Mutton எடுத்திருக்கேன். அது கூட வந்து ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு, அப்புறம் மிளகா பொடி தேவையான அளவு போட்டுக்கோங்க, தேங்காய் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சில்லு. இவ்வளோ தான் நம்ம இன்க்ரீடியன்ஸ். இது வந்து ரொம்ப ரொம்ப வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ண போகிறோம். லைக் எங்கள் அம்மாச்சி வந்து இந்த மாதிரி தான் வந்து பண்ணி கொடுப்பாங்களாம். ஸோ அந்த ஸ்டைலில் வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். எந்த விதமான எக்ஸ்ட்ரா மசாலாவும் இல்லாமல் வெறும் மசால் பொடி மட்டும் வச்சு எப்படி அரைச்சி பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை அதை ஃபாலோ பண்ணி தான் நான் பண்ணுறேன் இன்றைக்கி. ஸோ நல்லா வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு குக்கரில் வந்து Mutton போட்டுட்டு எண்ணெயை வந்து ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நல்லா எண்ணெயிலும் மட்டனும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அது கூட தேவையான அளவுக்கு மிளகா பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச மசால் பொடி தான். இது வந்து நான் ஒரு மூணுலேருந்து மூன்றரை ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. Mutton வந்து வேக வைக்கிறப்போ அதிகமாக உப்பு சேர்க்காதீங்க. ஒரு அரை அரை அளவுக்கு உப்பு சேர்த்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்து குழம்பு வச்சதுக்கப்புறம் தேவையான தேவைன்னா நம்ம அகெயின் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த மசால் பொடியை நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து நல்லா Mutton வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு இல்லை மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அந்த குக்கரில் மூடி வச்சு மூடிட போகிறோம். நல்லா அது வேகட்டும். ஒரு நாலு இல்லை அஞ்சு விசில் வர அளவுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு விசிலுக்கு வரதுக்கு வந்து எப்போவுமே ம குக்கரை வந்து ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ அப்போ தான் வந்து Mutton நல்லா குழையாமல் நல்லா ஸ்பாஞ்சாக வரும். அதுக்கப்புறமா சிம்மில் வச்சு மீதி நாலு விசில் வந்து நம்ம விட்டுக்கலாம். அதுக்கு நடுவில் ஒரு பேனில் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயத்தையும் தக்காளி தேங்காய் இது எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி அரைச்சி வச்சுக்க போகிறோம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் சேர்த்து அதையும் வதக்கிக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் லைட்டாக உப்பு வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் சில் கட் பண்ணி வச்சுருந்ததையும் இது கூட சேர்த்து வதக்கிட்டு இதை நம்ம அரைச்சி இந்த பேஸ்ட்டை தான் நம்ம வந்து Mutton குழம்புக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம்.
Mutton விசில் வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலாவை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அவ்வளோதான். ஒரு ஒரு ரெண்டு கொதி நல்லா கொதிக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் சும்மா கடுகு கருவேப்பிலை மட்டும் வதக்கி இது கூட நீங்கள் சேர்த்து தாளித்து விட்ருங்க. நல்லா கொதிச்சு வந்தோடனே நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட குதிரைவாலி அரிசியும் மட்டன் குழம்பும் ரெடி. நிஜமாவே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கீப் வாட்சிங். பாய்.